இன்றைக்கி பார்த்தீங்கன்னா nifty 50 வந்து 0.57 வந்து ஓரளவுக்கு மேலே ஏறி இருக்குது. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Reliance இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2% கிட்ட வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ 2% மேலே ஏறினா பார்த்தீங்கன்னா, so Nifty oil and gas வந்து மேலே ஏறும். நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் மேலே ஏறினா ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா nifty 50 மேலே ஏறி இருக்கும். ப்ளஸ் ஐடி இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ் வந்து ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருந்துச்சு. ப்ளஸ் இன்னொன்று ஃபைனான்ஸ் செக்டர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருந்துச்சு. ஸோ ஆயில் அண்ட் கேஸ் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தனால பார்த்தீங்கன்னா nifty 50 வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ Reliance இண்டஸ்ட்ரீஸ் மேலே ஏறி இருக்குது. ப்ளஸ் ஜியோ ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா Reliance இண்டஸ்ட்ரீஸ் மேலே ஏறினா ஓரளவுக்கு ஜியோ ஃபைனான்ஸ் மேலே ஏறிடும். ஸோ இன்றைக்கி ஜியோ ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே மேலே ஏறி இருக்குது. ப்ளஸ் டிசிஎஸ்லேருந்து பார்த்துருக்கீங்க. ஸோ லே ஆஃப் வந்து போய்கிட்டு இருக்குது, வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஸோ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிசிஎஸோட சிஇஓ கீர்த்தி வாசன் அப்படிங்கிறவர், ஸோ அவர் தான் சிஇஓ. அவருக்கு பார்த்தீங்கன்னா 26.5 கோடி வந்து ஏப்ரல் 24 டு மார்ச் 25 இந்த இதான் வந்து ஃபைனான்சியல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபைனான்சியல் இயரில் பார்த்தீங்கன்னா 26.5 crore வந்து அவங்களுக்கு வந்து சேலரி கிடச்சிருக்கு. 4.6% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபைனான்சியல் இயர் இருக்கிறத விட. ஸோ இங்கே வந்து வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது சேலரி. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜென் டெக்னாலஜிஸ். ஸோ இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம எப்படி இருக்கோம், ட்ரோன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ட்ரோன் பண்ணுவாங்க. ஸோ ஆன்டி ட்ரோன்னா அதாவது இப்போ ரேடாரு, ஸோ அந்த மாதிரி ரேடார் ப்ராடக்ட்ஸு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சிமுலேட்டரு. ஸோ எப்படி வந்து ட்ரோன்லாம் ஏதாவது வந்தால் அவங்களுக்கு தடுக்கிறது ஆன்டி ட்ரோன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஆன்டி ட்ரோனில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேலை செய்கிறாங்க. இப்போதைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மோசமாக வந்துச்சு. ஸோ அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதனால் 2 நாளாக தொடர்ந்து வந்து சர்க்கியூட்டுக்கு மேலே சர்க்கியூட் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஸோ சர்க்கியூட்னா வந்து நீங்கள் ஓப்பன் ஆனோனே, மார்க்கெட் ஓப்பன் ஆனோனே பார்த்தீங்கன்னா உங்களால் வாங்க முடியும், பட் உங்களால் விற்க முடியாது. ஸோ அதை தான் வந்து சர்க்கியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 5% சர்க்கியூட் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 2 நாளில் வந்து சர்க்கியூட் விழுந்துச்சு. குவார்டர்லி ரிசல்ட் நல்லா இல்லாதனால ஸோ 9% கிட்ட வந்து இப்போதைக்கு கீழே விழுந்திருக்கு ஜென் டெக்னாலஜிஸு. ஸோ ஓரளவுக்கு ட்ரோன் டெக்னாலஜியில் இது கொஞ்சம் நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியஸ்ட் மைண்ட் டெக்னாலஜி வந்து நம்ம ரிசல்ட்டை வந்து கவர் பண்ணோம். ஸோ ப்ராஃபிட் வந்து ஓரளவுக்கு 12% இன்க்ரீஸ் ஆச்சு. ப்ளஸ் மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே மேலே ஏறிடுச்சு ஷேரு. பட் இவங்களும் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய் கவுண்ட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. 6523 மெம்பர்ஸ் வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் வேலையை விட்டு தூக்குனது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. அடானி பவர் பார்த்தீங்கன்னா 3% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஸ்டாக் ஸ்பிளிட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரைடே வந்து என்ன எப்படி அப்படின்னு தெரியும். ஸோ ஃப்ரைடே வந்து முடிவாகும். ஸோ அடானி பவரோட ரிசல்ட் வந்து ஃப்ரைடே. ஸோ 3% வந்து ஸ்டாக் ஸ்பிளிட்டு பற்றி பேசுனனால வந்து ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஐலேருந்து நியூஸ் வந்திருக்கு. ஸோ விஐ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மூழ்கிக்கிட்டு இருக்குது. ஸோ டைட்டானிக் மாதிரி மூழ்கிற கப்பல் இது. எப்போ வந்து ஃபுல்லாக மூழ்கும் அப்படின்னு தெரியாது. பட் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஃபைனான்சியல் இயர் எண்டில், அதாவது மார்ச் மார்ச் 2026 அவங்களே நாங்களே மூடிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வோடாஃபோன் ஐடியா வந்து ஆதித்ய பிர்லா கேபிட்டல் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பர்சனல் ஃபைனான்ஸ் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் விஐ ஆப்பில் பார்த்தீங்கன்னா, ஸோ விஐ ஆப்பில் வந்து பர்சனல் ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் வரும். ஸோ ஃபைனான்ஸ் செக்மெண்ட்டில் நுழைஞ்சிருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் ஜியோ ஃபைனான்ஸும் இருக்கும், ப்ளஸ் ஏர்டெல் ஃபைனான்ஸுன்னு இருக்குது. ஸோ இப்போதைக்கு விஐ ஃபைனான்ஸ் அப்படின்னு புதுசாக இவங்க வந்திருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம் இவங்களோட பிஸ்னஸில். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா L&T. So L&Tயோட ரிசல்ட் இன்றைக்கி வந்துச்சு. ஸோ நாளைக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்கும் போது அப்படின்னு பார்ப்போம். ப்ளஸ் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா 2% கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அது எதால் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ L&T வந்து ஹைட்ரோ கார்பன் ஆஃப் ஷோர்லேருந்து, அதாவது மிடில் ஈஸ்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஆர்டர்னா ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ஸோ ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா 15,000 க்ரோர் ஆர்டரு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ஓவர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 15,000 க்ரோருக்கு மேலே தான் இருந்திருக்கும். ஸோ ஒரு சில மிட் கேப் கம்பெனியே பார்த்தீங்கன்னா 15,000 க்ரோர் தான் இருக்கும். ஸோ அவ்வளோ ப்ராஜெக்ட் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்லா பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க தான் பெரிய மார்க்கெட் கேப் தான் ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். So construction company plus defence நிறையா ரிலேட்டடில் இருக்காங்க நான் சொல்லியிருப்பேன் குவார்டர்லி ரிசல்ட்டில். ஸோ 15,000 ஆர்டர் வந்திருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1 USD dollar வந்து இப்போதைக்கு 87 வந்து தட்டுருச்சு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா 86க்குள்ளேயே வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ப்ளஸ் முன்னாடி கொஞ்சம் 85, 84 இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 87 வந்து தொட்டுருச்சு. ஸோ ஓரளவுக்கு இது வந்து இந்தியன் எக்கானமிக் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பேட் நியூஸ் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்க்கணும். ப்ளஸ் இன்னொன்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Crude Oil வந்து ஏறிக்கிட்டே போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4% கிட்டே ஏறிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 68, 69 கிட்டே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 73 கிட்டே வந்து டச் ஆயிடுச்சு. ஸோ க்ரூட் ஆயிலும் அப்புறம் இந்தியன் எக்கனாமியோட அந்த யூஎஸ் டாலரு, இந்தியன் ருபீஸ் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ Crude Oil டாலரும் இன்க்ரீஸ் ஆகுது. ப்ளஸ் நீங்கள் ஒவ்வொரு இந்தியன் ருபிக்கும் ஒரு டாலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா கிட்டத்தட்ட எவ்வளோ கொடுக்கணும் பாருங்கள், 87 ருபீஸ் நீங்கள் கொடுக்கணும் ஒரு டாலருக்கு. ஸோ 87 இன்க்ரீஸ் ஆகுது. ப்ளஸ் இங்கே க்ரூடோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஓரளவுக்கு டபுளாக வந்து க்ரூட் ஆயிலை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் இங்கே வந்து நெகட்டிவாகவே தெரியுது இந்தியன் எக்கனாமியில். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து யூஎஸோட GDP data வரப்போகுது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நெகட்டிவில் வந்துருந்துச்சு. ஸோ நெகட்டிவில் வந்துருச்சுன்னா அது புரியலையே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நெகட்டிவில் வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டேரிஃப் போட்டிருக்காங்க. ஸோ டேரிஃப் போட்டனால அமெரிக்கன் கம்பெனிஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வெளிநாட்டிலேருந்து ஃபுல்லாக முன்னாடியே வந்து இந்த மூணு மாதம் டேரிஃப் வந்து இது பண்ணி வச்சுருந்தாங்க, பாஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பாஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு இங்கே அமெரிக்காவில் வந்து இம்போர்ட் பண்ணனால ஃபுல்லாக வந்து மைனஸில் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணது, ஃபோர்காஸ்ட் பண்ணுறது 2.4 எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து என்ன டேட்டா வரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 6 PM சாயங்காலம் 6 மணிக்கு வரும். நம்ம மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகு வரும். ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிஃப்ட் நிஃப்டியை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். ஸோ கிஃப்ட் நிஃப்டி வந்து எப்படி என்ன ரன் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா FOMC meeting வேறு இருக்குது. ஸோ அதாவது FOMC மீட்டிங்னா நம்ம இவர் தான் பவல், அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய பேச்சு வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அதாலேயே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் ஓரளவுக்கு ரொம்ப சண்டை போய்கிட்டு இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பேச்சு போய்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த FOMC meeting பார்த்தீங்கன்னா 11 PM இருக்கும். நைட்டு 11 மணிக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகுமா இல்லையா அப்படின்னு தெரியும். இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் 2 ரேட் கட் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ 2 ரேட் கட் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் 6 மாதம் 7 மாதம் முடிய போகுது, இன்னும் ஒரு ரேட் கட் கூட பண்ணலை. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா trade deal. So trade deal பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த 10% வந்து உங்களுக்கு டேரிஃப் விழுகிறது வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா 26% வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இருந்துச்சு. ஸோ அந்த 26% வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னால இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so India US trade deal வந்து இன்னும் நடக்கலை. ஸோ ட்ரேட் டீல் நடந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும். ஸோ என்ன பெர்சன்டேஜில் வந்து நம்மளுக்கு டேரிஃப் விழுகுது விழுகலையா அப்படின்ட்டு. ஸோ மேக்ஸிமம் கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா யூரோப்புக்கும் ப்ளஸ் ஜப்பானுக்கும் பார்த்தீங்கன்னா 15% வந்து முடிஞ்சு ட்ரேட் டீலு. ஸோ நம்மளுக்கு என்ன விழுக போகுது அப்படின்னு தெரில. இன்னும் ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் ஆகலை. பட் ஹிண்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆகஸ்ட் 1க்கு அடுத்து வந்து 20 to 25% வந்து டேரிஃப் விழுகும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ப்ளஸ் ட்ரேட் டீல் முடிஞ்சால் தான் டேரிஃபோட வந்து பர்சன்டேஜ் நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகும். ஸோ ட்ரேட் டீல் நடந்தால் தான் என்ன எப்படின்னு தெரியும். ப்ளஸ் ஸ்டாக் மார்க்கெட் மேலே இறங்குமா கீழே இறங்குமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வரும். ஸோ ட்ரேட் டீலுக்கு தான் இப்போதைக்கு எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.